கோயம்புத்தூருக்கு நாங்க அதை செய்யறோம் இதை செய்யறோம், 200 கோடி ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றாங்க. 200 கோடி ரூபாய் நானும் 4 வருஷமா அசம்பிளியில பேசிட்டு இருக்கேங்க. நான் எப்ப எந்திரிச்சு கோயம்புத்தூருக்கு ரோடு மோசமா இருக்குன்னு சொன்னாலும் உடனே எந்திரிச்சு 200 கோடிம்பாங்க. அந்த 200 கோடி 200 தடவை சொல்லிட்டாங்க. நான் உங்ககிட்ட கேக்குறேன், கோயம்புத்தூர்ல ரோடுங்கெல்லாம் உருப்படியா இருக்குங்களா? நைட்டு நேரத்துல டூ வீலர்ல போறவன் உயிரை கையில புடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒண்ணு தெருவிளக்கு எரிய மாட்டேங்குது, இல்லைன்னா குண்டும் குழியுமா இருக்கு ரோடு. இதுதான் இவங்க 200 கோடிய இத்தனை வருஷமா போட்டிருக்கிற ரோடா? இந்த மாதிரி ஒவ்வொரு குற்றச்சாட்டா சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அதனால் நிர்வாக சீர்கேடுகள், மந்திரிகள் மேல இருக்கக்கூடிய ஊழல் குற்றச்சாட்டுகள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து நீங்க ரைடு வந்தா டெல்லிக்கு போறாங்கன்னு கேக்குறாங்களே, டாஸ்மாக் ரைடுக்கு அப்புறம் உங்களோட முதலமைச்சர் எதுக்குங்க டெல்லிக்கு போனாரு? உங்களோட மினிஸ்டர்ஸ் மேல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் குற்ற பத்திரிகை கொடுக்கறாங்க, உங்களுடைய பதில் என்ன? இதுதான் நீங்க ஊழல் இல்லாம நேர்மையா அரசாங்கத்தை நடத்துற விதமா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.